வணக்கம் நண்பர்களே. நடிகர் நெப்போலியன் வீட்டு திருமணம் குறித்து நான் சில வீடியோக்கள் வெளியிட்டிருந்தேன். அதில் முழுக்க முழுக்க அந்த திருமணம் முடிந்த பையன் தனுஷ், நெப்போலியனுடைய மகன் தனுஷை குறித்தோ அவருடைய உடல்நிலை குறித்தோ நான் எந்த விதமான விமர்சனமும் செய்யவில்லை. அந்த பையனை கல்யாணம் முடித்த அந்த பொண்ணை குறித்து தான், பொண்ணை குறித்துனா வேற ஒன்றும் தனிப்பட்ட முறையில் இல்லை, அந்த திருமணம் நடந்த ஒரு சமூக பொருளாதார இம்பேக்ட் தாக்கத்தினால் தான் நான் அதை குறித்தேன். அதில் ஒரு சமூக பொருளாதார தாக்கம் இருப்பதாக நான் நினைத்தேன். மற்றபடி அந்த திருமணத்தை குறித்து பேசுவதற்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதை நான் செய்வதும் இல்லை. அடுத்தவருடைய விஷயங்களில் தலையிட்டு, உரிமைகளில் தலையிட்டு கருத்து சொல்வது என் வழக்கமும் அல்ல. ஆனால் நான் இதற்கு முன்னால் வெளியிட்ட வீடியோக்கள் தனுஷனுடைய அந்த நெப்போலியனுடைய சம்பந்தார், அதாவது அந்த தனுஷனுடைய மாமியார் மாமனார் அவர்கள் போட்டோக்களை ஏன் நீங்கள் வெளியிடுவதில்லை, நேர்காணல் செய்பவர்கள் ஏன் அவர்களை நேர்காணல் எடுப்பதில்லை என்பது போன்ற வீடியோக்களை வெளியிட்டிருந்தேன். அதனுடைய பிரதிபலனா அல்லது இயற்கையாகவே நடந்தான்னு தெரியாது. நேற்று வந்து அந்த நெப்போலியனுடைய சம்பந்தார்களை வீடியோ நேர்காணல் எடுத்திருக்காங்க, ஒரு யூடியூப் சேனல்லேருந்து எடுத்திருக்காங்க, எடுத்து போட்டிருக்காங்க. ஆனால் அந்த நேர்காணல் ஒரு நேர்காணலுக்குரிய எந்த ஒரு தாத்பரியம் அதில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. திரும்பவும் குறை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. அந்த நேர்காணலில் என்ன இருக்குது? அந்த தாய் நிறைய பேசுகிறாங்க, அந்த தனுஷோட மாமியார், அந்த அக்ஷயோட அம்மா நிறைய பேசுகிறாங்க. இந்த மாதிரி எனக்கு நாங்கள் விருப்பப்பட்டு தான் அந்த திருமணம் நடத்தி கொடுத்தோம், எங்கள் பெண்ணே வந்து இதுக்கு விருப்பம் சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்தோம் அப்படின்லாம் அந்த அம்மா சொல்கிறாங்க. பட் அது எதுவுமே ஒரு இயல்பான ஒரு மொழியில், நான் மீண்டும் குறை கூறுவதாக யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஒரு இயல்பான மொழியில் இல்லை. ஒரு அதாவது என்ன சொல்கிறது, தன்னுடைய கையறு நிலை என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த நிலையில் இருப்பவர்களாகவே கருதுகிறேன். ஏனென்றால் அந்த வீடியோவில் ஒரு இடத்துல அந்த அம்மா சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு நெப்போலியன் சாருடைய குடும்பத்தினர் வந்தாங்க. முதல்ல ஒரு 10 நாங்கள், அப்புறம் 20 நாங்கள், அப்புறம் 30 பேர் வர்ற மாதிரி இருந்துச்சு. எங்கள் வீடு அவ்வளோ பெரிய வீடு இல்லை, ஒரு ஏசி ரூம் கூட கிடையாது. அதாவது ஏசி பண்ண முடியாத அளவுக்கு அவர்கள் வறுமையில் இருக்கிறார்கள் என்பதை இன்னொரு பாணியிலையும் சொன்னாங்க. ரொம்ப வருஷமாக கடன் நடத்திக்கிட்டு இருந்தேன், 18 வருஷமாக கடன் நடத்திட்டு இருந்தேன், அந்த கடையை மூடிட்டேன் அப்படின்னு. அப்போது இது சமூக பொருளாதார தாக்கத்தை காட்டுகிறதாக அந்த ஆங்கிளில் தான் நான் சொன்னேன். அவர்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை அமையட்டும், அமையும். இறைவன் அப்படி ஒரு விதி கொடுத்துருக்கிறார், கர்மா கொடுத்துருக்கிறார். அதனால தான் அந்த திருமணம் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் நாம் நாம் யார் அதை சொல்வதற்கு, அதல்ல. ஆனால் ஒரு கையறு நிலையில் உள்ள ஒரு தகப்பன், பெண்ணின் தகப்பன் இது போன்ற ஒரு நிகழ்வுகளை வாழ்க்கையில் சந்திக்க நேரிடும் என்பதை இந்த சமூக பொருளாதார தாக்கமாகத்தான் இதை பார்க்கிறேன். வேறுபடி இதில் ஒன்றும் அவங்களுடைய மெடிக்கல் ரீசனோ இல்லை அவங்களுடைய சந்தோஷம் குறித்த என்னுடைய கருத்துக்களையோ நான் சொல்லலை. ஒரு தகப்பனை பாருங்க. ஏன் இந்த சமூக பொருளாதார தாக்கம்னு சொல்கிறேன் அப்படின்னா, கடைசி அதை சொல்லிடுறேன். நெப்போலியனுக்கு பல நூறு கோடிகள் ரூபா சொத்துக்கள் இருக்கும். நெப்போலியன், நடிகர் நெப்போலியனுக்கு அதே அளவு சம அளவு செல்வம் உள்ள, பொருள் உள்ள, பணமுடைய ஒரு குடும்பத்திலிருந்து அவரால் ஏன் பெண் எடுக்க முடியவில்லை? அல்லது அது போன்ற பெரிய பணம் படைத்தவர்கள் ஏன் இவரிடம் சம்பந்தம் செய்து கொள்ளவில்லை? சம்பந்தம் செய்து கொள்வார்கள். யாருக்கு? இன்னொரு பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவருக்கு செய்து கொள்வார்கள். இந்த பையனை நான் ரொம்ப தரந்தாழ்த்தி திரும்ப திரும்ப பேசுகிறேன், அதை அடிக்கடி பதிவிடுறேன், அர்த்தமல்ல. ஆனால் இங்கு சமூக பொருளாதார தாக்கங்கள் இருக்குது என்பதும் உண்மை. நெப்போலியனுக்கு இணையான செல்வமுடைய செல்வாக்குடைய ஒருவர் வீட்டிலிருந்து பெண்ணை எடுக்க முடியுமா நெப்போலியனால்? இல்லை. அதே சமயம் இந்த புறம் பார்க்குறேன், ஒரு ஊனமுற்ற குழந்தையை பெற்ற தகப்பன் தன் குழந்தைக்கு யாராவது தியாக மனப்பான்மையோடு வாழ்க்கை கொடுத்தால் மிக்க மகிழ்வான். அதில் மாற்று கருத்து இல்லை. அவருடைய மகிழ்ச்சி எல்லையில்லா மகிழ்ச்சியாக இருக்கும். அது கண்ணீராக அந்த கல்யாண வீட்டில் வெளிவந்தது. ஸோ இதில் இருக்கிற சமூக பொருளாதார சமமின்மையை நான் சுட்டி காட்ட விரும்பினேன். அதை நேற்று அந்த நெப்போலியன் சாரோட சமந்தார் கூட சொன்னாங்க, ஒரு ஏசியார கூட கிடையாது, ஒரு 20-30 பேர் வந்தால் தங்க முடியாதுன்னு. இன்னொன்று முக்கியமாக, அந்த நேர்காணல் எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்று நம்மால் கணிக்க இயலவில்லை. அது ஜப்பான்லேருந்து எடுக்கப்பட்டதா, அல்லது இவங்க வீட்டில் திருநெல்வேலியிலையோ ரெட்டியார்பட்டியில் எடுத்துக்கப்பட்டதா, அல்லது சென்னையில் அந்த யூடியூப் சேனலுடைய சேனல் ஆஃபீஸில் எடுக்கப்பட்டதா தெரியாது. தொடர்ந்து இதுக்கு இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து போவோம். அவர்கள் நீடூழி சந்தோஷமாக நன்றாக வாழட்டும். ஆனால் தகப்பன்கள், பெண்ணை பெற்ற தகப்பன்கள் இதில் பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதும் இதுவும் ஒரு மறுக்க முடியாத உண்மை. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.